சிறிய கிராமத்தில் கதிர் என்ற மாணவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி இல்லை என்று ஊரே சொன்னது. ஆனால் அவன் மனசுக்குள் ஒரே கனவு. ஒரு நாள் நான் வெற்றி பெற வேண்டும். பள்ளியில் மதிப்பெண் குறைவு. ஆசிரியர்கள் கூட முயற்சி போதவில்லை என்றார்கள். வீட்டில் பணச்சிரமம். அப்பா தினக்கூலி வேலை. இரவில் படிக்க கூட விளக்கு இல்லை, மொபைல் இல்லை, அமைதியான இடம் இல்லை. அந்த இரவுகளில் கதிர் புத்தகத்தை மூடி வானத்தை பார்த்து நினைத்தான். நான் இப்படியே இருப்பேனா? அந்த நேரத்தில் அவன் அம்மா சொன்னாள், மகனே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வசதி இல்லை. ஆனா முயற்சி மட்டும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கலாம். அந்த வார்த்தைகள் அவனுக்குள் தீயாய் விழுந்தது. அடுத்த நாள் முதல் கதிர் மாற்றம் செய்தான். அதிக நேரமில்லை, ஆனால் தினமும் ஒரு மணி நேரம் முழு கவனத்துடன் படித்தான். நண்பர்கள் விளையாடினார்கள். அவன் புத்தகம் எடுத்தான். மதிப்பெண் உடனே உயரவில்லை. ஆனால் அவன் விடாமல் முயற்சி செய்தான். தோல்வி வந்தது, கண்ணீர் வந்தது. ஆனால் அவன் நின்று விடவில்லை. மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் தேர்வு முடிவு வந்தது. கதிர் பெயருக்கு முன்னால் பாஸ் என்ற வார்த்தை மட்டும் இல்லை, டிஸ்டினேஷன் இருந்தது. அந்த நாள் அப்பாவின் கண்களில் முதல் முறையாக நம்பிக்கை தெரிந்தது. அம்மாவின் கண்ணீரில் பசி இல்லை, பெருமை மட்டும்.